நம. திருச்சிற்றம்பலம். எல்லாம் சிவன் செயல். யாவருக்கும் முன்னவர் முன்னின்றால் முறியாத பொருளுள்ளதோ. அருள் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. அருணகிரிநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். அகரமும் ஆகி அதிபனும் ஆகி அதிகமும் ஆகி அகமாகி அரியனவாகி அயனனவாகி அரணனவாகி இவர் மேலாய் இனியன ஆகியவைகளும் ஆகி இனிமையும் ஆகி வருவோனே. இனியன ஆகியவைகளும் ஆகி இனிமையும் ஆகி வருவோனே. இருநிலம் மீதில் எளியனும் வாழ எனது முன்னோடி வரவேணும். இருநிலம் மீதில் எளியனும் வாழ எனது முன்னோடி வரவேணும். மகபதி ஆகி மருவும் வளாரி மகள் களி கூறும் வடிவோனே. மகபதி ஆகி மருவும் வளாரி மகள் களி கூறும் வடிவோனே. வனமுறை வேடன் அருளிய பூசை மகிழ்கதிர் காமமுடையோனே. வனமுறை வேடன் அருளிய பூசை மகிழ்கதிர் காமமுடையோனே. செககன சேகு தகுதிமி சோதி திமியன ஆடு மயிலோனே. செககன சேகு தகுதிமி சோதி திமியன ஆடு மயிலோனே. இரு திருமலிவான பழமுதிர் சோலை மலைமிசை மேவு பெருமாளே. திருமலிவான பழமுதிர் சோலை மலைமிசை மேவு பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு.
முருகனுக்கு அரகர அரகர அரகர. திருச்சிற்றம்பலம்.